யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்து அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம் ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டிக் கொண்டு வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவரோட செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் மீதிகள் நடந்து கொள்கிறதை தலைமை கட்டுப்படுத்தவர் தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேண்டும் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை இது ஒரு பிரியோசனம் இல்லாத கூட்டம் அதனால் இடையில் இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமைய இல்லை தேர்தல் நேரத்தில் அரசியல் பேசக்கூடாது ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லையாண்டு ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதுலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளும் அதை நிறுத்த வேணும் இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும் அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒரு செயல்பாட்டை முன் வச்சிருக்கிறோம் அதை சொல்லியும் இருக்கிறேன் தொடர்ந்து இதில் இருக்கிறத எத்தம் இல்லை அதில் நாங்கள் படிக்கிறோம்

நான் மக்களுடைய பிரதிநிதி கலக்கவே இல்லை என்னுடைய விளக்குமரம் வெற்றி கிடைக்காதாய் இருந்த நான் மக்களுடைய தான் தான் நான் மக்களுடைய பிரதிநிதி நான் மக்களுடைய நான் கரங்கி மூர்க்கல பலாயிடுது mairie party நீங்க கொடுக்குறது என்ன மாதிரி தெரிது அது ஊத்தானே சொல்றீங்க நாளை நீங்க ஞாமிர காமலுக்கு இந்த வடகு நீங்க பாராணமண்டல காடை খানசாட்ல இருக்கு பாப்பமா நீங்க வடகு இல்ல என்ன பாராணமண்டல கதைக்கலாம் பண்ணிக்கீங்க அது கூட நீங்க செய்த குற்றவாள் என்னுடைய 1100 ரிஜெக்ட் பண்ணி இருக்கீங்க அரசியல் गवर्नमेंट கடமை மாவட்டமே மைக்கேல் மை நிபார்ட தான் இருக்கு அரசியல் நான் கேக்குறது 11 11 நான் கேக்குறது அந்த குடும்பத்தை என்ன நம்பர் நீங்க நேர் நேர் பேச போட்டு கார்ல அனுப்பிங்கோ இல்ல ஓணம்பரோட ஹெல்மெட் போட்டு கார் அடி இப்படி நான் என்ன

മക്കളുടെ <laughs> തീർന്നു <laughs> <laughs> <laughs>

அரசியல்வாத்தீசு போட்டேன் இல்ல அப்ப நான் என்னுடைய